Welcome viewers. அது டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி 2024 விழுப்புரம் மாவட்டம் இந்திரா புறவழிச்சாலை ஓரமாக இருக்கக்கூடிய ஒரு மரபான இடத்துல மணிகண்டன் என்று சொல்லக்கூடிய ஒரு 32 வயது நிரம்பியவருடைய இறந்த சடலத்தை வேற இன்னொரு நபர் பார்க்குறாங்க. அவர் என்ன பண்றாருன்னா உடனே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. போலீஸும் அந்த இடத்துல விரைந்து போயிட்டு பார்க்குறாங்க. அப்போ போலீஸ்க்கு ஏதாவது துடுப்புகள் தடயம் ஏதாவது கிடக்குதா அப்படின்னு சொல்லி சுத்தி முத்தி பார்க்குறாங்க. அவங்களுக்கு எந்த தடயமும் இல்லை. அவங்களுக்கு அங்கே கிடைச்சது வெறும் 4-5 மது பாட்டில்கள் மட்டும்தான். ஸோ இதனால வெறுப்படைந்த போலீஸ் இப்போ அந்த சடலத்தை விழுப்புரம் பொதுநல மருத்துவமனைக்கு அட்டாப்சிக்கு அனுப்பி வராங்க. அந்த அட்டாப்சியில் என்ன வருது அப்படின்னா, மணிகண்டன் என்று சொல்லக்கூடிய அந்த நபர் இறப்பதற்கு முன்பு பல சித்திரவதைகளை அனுபவிச்சிருக்காரு. குறிப்பா அவருடைய பிறப்புறுப்பு மற்றும் முகங்கள், கழுத்து போன்ற பகுதியிலெல்லாம் கீறல் காயங்கள் இருக்கிறத பாக்குறாங்க. அதோடு இல்லாம அவரு மது அருந்தி இறந்திருக்கிறாரு அப்படின்னு தெரிய வருது. அந்த மதுவுல சயனைடு கலந்து கொடுத்து இறந்திருக்கிறாரு அப்படின்னு தெரிய வருது. இதெல்லாம் வச்சு போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, மணிகண்டனுடைய சடலத்தை அவங்களுடைய உறவினர்கிட்ட தராங்க. அவங்க உறவினர் கொண்டு போயிட்டு அவருக்கு செய்ய வேண்டிய சடங்கு சம்பிரதாயம் இது எல்லாமே செஞ்சு முடிக்கிறாங்க. ஒரு நாள் கழித்து போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, மணிகண்டனை பத்தி விசாரணை மேற்கொள்ளணும் அப்படின்னு மணிகண்டனுடைய மனைவி கிட்ட வந்து, உங்களுடைய கணவனை கொலை பண்ணது யாரு, உங்களுக்கு எதிரி அப்படின்னு சொல்லி யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதற்கு மணிகண்டனுடைய மனைவி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு எதிரின்னு சொல்லி யாருமே கிடையாது, என்னுடைய கணவன் எங்க ஊர்ல இருக்கக்கூடிய எல்லார்கிட்டயுமே நல்லா தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி அதை எடுத்து சொல்ல போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு விஷயத்த வாட்ச் பண்றாங்க. என்ன அப்படின்னா, அது மாதிரி எடுத்து சொல்லும் போது மணிகண்டனுடைய மனைவியுடைய முகம் அப்படியே வேர்த்து கொட்டுது. அவங்க அப்படியே துடி துடிச்சு போற மாதிரியான ஒவ்வொரு கேள்விக்கும் முன்னுக்கு பின்னா பல முரணான பதில சொல்றாங்க. ஸோ அப்போ போலீஸ் லேசா என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த கொலை சம்பந்தமா இவங்களுக்கு கட்டாயம் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிந்து போலீஸ், நீங்களா உண்மையை ஒத்துக்குங்க, உங்களை கைது பண்ணி நாங்க விசாரணைன்னு கொண்டு போனா ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லி மணிகண்டனுடைய மனைவி கிட்ட கேட்டிருக்கிறாங்க. ஆனா மணிகண்டனுடைய மனைவி எனக்கும் இதற்கும் சுத்தமா எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி போலீஸ் கிட்ட வழக்காடுறாங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல மணிகண்டனை கொலை பண்ணது யாரு, போலீஸ் நினைக்கிற மாதிரி அவங்களுடைய மனைவி தான் இந்த கொலையை பண்ணாங்களா, அப்படி கொலை பண்ணா அந்த கொலையை பண்ண அந்த பர்டிகுலர் நபர் யாரு அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT. நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். விழுப்புரம் மாவட்டம் வி சித்தானூரை சார்ந்தவர் தான் மணிகண்டன். அவருக்கு 32 வயது ஆகுது. அவருக்கு திருமணமாகி அவங்களுடைய மனைவியுடைய பெயர் தமிழரசி. அவங்களுக்கு 24 வயது ஆகுது. இவங்களுக்கு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி திருமணம் ஆயிருக்கு. ஒரு ஆண் குழந்தை மற்றும் ஒரு பெண் குழந்தையும் பிறந்திருக்கிறாங்க. இப்போ மணிகண்டனை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு கட்டிட தொழில் செய்யக்கூடிய மேஸ்திரி. தன்னுடைய ஊர்ல ஒரு நாள் வேலை இருக்குது, ஒரு நாள் வேலை இருக்க மாட்டேங்குது. அப்படி வேலை கிடைச்சாலும் கம்மி சம்பளத்துக்கு தான் வேலை கிடைக்குது. இதை உணர்ந்து மணிகண்டன் என்ன பண்றாரு அப்படின்னா, செங்கல்பட்டு அல்லது சென்னை இது மாதிரி இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டா வேலையும் டெய்லியும் கிடைக்கும், அதே மாதிரி கூலியும் நிறைய கிடைக்கும் அப்படின்றத நம்பி என்ன பண்றாருன்னா, செங்கல்பட்டுல திருக்காய்ச்சூர் அப்படின்ற ஒரு இடத்துல வராங்க. அங்க வந்து வீடு வாடகை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தேடி பார்க்குறாங்க. அது மாதிரி இருக்க சங்கர் என்று சொல்லக்கூடிய ஒரு 58 வயது நிரம்பிய ஒருத்தருடைய வீட்டில் வந்து அவங்க வந்து வாடகைக்கு தங்குறாங்க. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, சங்கரும் மேஸ்திரி தான். ஸோ அவரு வந்து கட்டிட தொழில் செய்யக்கூடிய ஒரு மேஸ்திரி. இது மாதிரி இருக்க ஸோ மணிகண்டனும் மேஸ்திரி, சங்கரும் மேஸ்திரி. ஸோ இப்போ சங்கர் வந்து அந்த இடத்துல செங்கல்பட்டுல கொஞ்சம் செல்வாக்கு மிக்க நபர். ஏன்னா அவரு நிறைய கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்யக்கூடிய நபர். அப்படி இருக்க மணிகண்டனுக்கு நிறைய வேலையை அவரே அலாட் பண்ணி விடுறாரு. சரிங்களா? அப்போ மணிகண்டன் என்ன பண்றாரு அப்படின்னா, தான் ஊர்ல கிடைச்ச சம்பளத்தை விட இங்க சம்பளமும் அதிகம், அதே மாதிரி ஒரு நாள் தவறாம வேலையும் கிடைக்குது, இப்போ நம்மளுடைய லைஃப் ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படின்றத உணர்ந்த மணிகண்டன் டெய்லி வேலைக்கு போயிட்டே இருப்பாரு. அது மாதிரி இருக்க மணிகண்டனுடைய மனைவியான தமிழரசி முதல்ல வீட்டு ஓனரான சங்கர் கிட்ட ஒரு அப்பா ஸ்தானத்துல பேசிட்டு வந்திருக்கிறாங்க. இது கொஞ்ச நாள் போக போக அப்படியே வந்து தகாத உறவா மாறுது. பிறகு ஒரே வீட்டிலே இருந்துட்டு சங்கர் கீழ் மாடியிலையும் தமிழரசி மேல் மாடியிலையும் இருந்து வீடியோ கால் பண்றது, அதே மாதிரி ஃபோன் கால் பண்றது. ஒருவேளை சங்கர் எங்கேயாவது வெளியே போயிட்டாங்க அப்படின்னா அவருக்கு கால் பண்ணி நீங்க எங்க போயிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறது. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய நடத்தையில வந்து மாற்றம் ஏற்படுது. ஸோ ஒரு நாள் மணிகண்டன் வேலைக்கு போல, அன்னைக்கு தன்னுடைய வீட்டிலே இருக்கிறாரு. வீட்டில் இருக்கும்போது மணிகண்டன் என்ன பண்றாரு அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய மார்க்கெட்டுக்கு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவியை வீட்டில் விட்டு இவரு மார்க்கெட்டுக்கு போயிருக்கிறாரு. போயிட்டு வந்து பார்த்தா வீட்டினுடைய வெளியில், அதாவது இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அவங்க வந்து மேல் மாடியில் இருக்கிறாங்க. மேல் மாடியில வேற இன்னொருடைய ஆண் நபருடைய செருப்பு இருக்குது. வீடு வந்து பூட்டப்பட்ட நிலையில் இருக்கு. உடனே என்ன பண்றாரு அப்படின்னா ஜன்னல் ஓரம் போய் பார்க்குறாரு. பார்த்தா தமிழரசி சங்கர் என்று சொல்லக்கூடிய அந்த நபருடைய உடம்புல ஒட்டு துணி கூட இல்லாம உடலுறவில் இருக்கிறத பார்த்ததுமே மணிகண்டனுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுட்டு உடனே வந்து என்ன பண்றதுன்னே தெரியாத மணிகண்டன் கதவை வந்து தட்டாரு. கது தரே, இது என்ன பொழப்பு அப்படின்னு சொல்லி. ஸோ உடனே சங்கர் என்ன பண்றாரு அப்படின்னா, இன்னும் நீ இங்க இருக்காத, நீ என் மேலேயே சந்தேகப்பட்டியா, அது மாதிரி இங்க எதுவுமே நடக்கவே இல்லை அப்படின்னு மணிகண்டனை கொஞ்ச நேரம் குழப்புறாங்க. நீ ஏதோ பார்க்காத ஏதோ பார்த்துட்ட மாதிரி நீ அப்படியே கத்தடி அப்படின்னு சொல்லி. ஆனா மணிகண்டனுக்கு நல்லா தெரியும் இவங்க ரெண்டு பேரும் உடலுறவில் இருந்தாங்க அப்படின்றத உணர்ந்த மணிகண்டன், ஆனா மணிகண்டனை ஒரு பைத்தியம் மாதிரி ஒரு பிரம்மை ஏற்படுத்துற மாதிரி, நாங்க அது மாதிரி எதுவுமே கிடையவே கிடையாது, நாங்க ஜஸ்ட் உக்காஞ்சி பேசிட்டு தான் இருந்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு பிரமையை ஏற்படுத்துறாங்க. ஸோ ஆனால் மணிகண்டன் என்னதான் அவங்க சொல்றதை நம்பினாலும் ஆனால் இவர் பார்த்தது உண்மைதான். ஸோ சங்கர் எதுவுமே தெரியாத மாதிரி கீழே வந்துடுறாங்க. மணிகண்டன் இதை பற்றி தன்னுடைய உள்ளத்துல ஓடிட்டே இருக்குது. நாம பார்த்தோம், ஆனால் இவங்க அப்படியே மடைமாற்றம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி, இன்னும் நம்ம இங்கிருந்தா வேலைக்கு ஆகாது, தன்னுடைய மனைவி இந்த நபரோடு தகாத உறவில் இருக்கிறாங்க, அதுவும் தன்னுடைய மனைவிக்கு வெறும் 24 வயது, இங்க இருக்கக்கூடிய இந்த சங்கர் என்று சொல்லக்கூடிய நபருக்கு 58 வயது. இவங்களுக்கும் அறிவில்லை, சங்கருக்கும் அறிவில்லை. தன்னுடைய அப்பா ஸ்தானத்துல இருக்க வேண்டிய அந்த நபர், அதே மாதிரி தன்னுடைய மகள் ஸ்தானத்துல பார்க்க வேண்டிய இந்த நபர், இவங்க ரெண்டு பேருமே சரியில்லை. ஆகையினால நம்மளுடைய சொந்த ஊரான வீசத்தானூருக்கே நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அவரே கிளம்பி வந்துட்டு இருக்கிறாரு. தன்னுடைய சொந்த ஊருக்கே வந்துட்டு இருக்கிறாரு. இது மாதிரி இருக்க கொஞ்ச நாள் போகுது. தமிழரசி அமைதியா இருந்திருக்கிறாங்க. பிறகு ஃபோன்ல சங்கருக்கு வந்து கால் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கால் பண்ணி ஸோ எப்பவும் போல அவங்க வீடியோ கால் பண்றது, வீடியோ காலில் நிர்வாண வீடியோ பண்றது, ஃபோட்டோஸ் அனுப்புறது, இது மாதிரி கண்டினியூ ஆயிருக்கு. அவங்களுடைய பசங்க 2 பேர் இருக்கிறாங்க. அவங்க 2 பேருமே பள்ளிக்கூடம் போயிட்டு பிறகு இவங்க என்ன பண்றது அப்படின்னா, சங்கர் நீ எப்படியாவது இங்க வந்து போங்க, என்னுடைய கணவன் எப்போ வீட்டில் ஆள் இல்லையோ அப்ப நான் அவங்கள கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி சங்கர் ஒரு நாள் என்ன பண்றாரு அப்படின்னா, மணிகண்டனுடைய வீட்டுக்கு விழுப்புரத்துக்கு போயிருக்கிறாரு. அங்க போயிட்டு எப்ப மணிகண்டன் வீட்டில் ஆள் இல்லையோ அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, தமிழரசியும் சங்கரும் உடலுறவில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஒரு முறை போது, 2 முறை போது, இதே மாதிரி கொஞ்ச நாள் போக போக மணிகண்டன் ஒரு நாள் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய வீட்டிலே இருக்கிறாரு. வீட்டில இருந்துட்டு தன்னுடைய வயல்வெளிக்கு நான் போய் ரொம்ப நாள் ஆச்சு, நான் வயல்வெளிக்கு போயிட்டு வரேன், அங்க என்னுடைய உறவினர் வயல்ல வேலை இருக்கு, அதை நான் கொஞ்ச நேரம் செஞ்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவி கிட்ட சொல்லிட்டு அவர் வயலுக்கு கிளம்புறாரு. தமிழரசி என்ன பண்றாங்க அப்படின்னா, சங்கரை ஏற்கு முன்னாடியே அவங்கள வந்து பார்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி மணிகண்டன் வயலுக்கு போனதுமே சங்கர் அவங்களுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இப்ப மணிகண்டன் என்ன பண்றாரு அப்படின்னா, பாதி வழி போறாரு. போயிட்டு ஐயோ நாம வயல்ல வேலை செய்ய வேண்டிய அந்த கருவி மண்வெட்டி நம்ம மிஸ் பண்ணிட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி திரும்ப வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. வீட்டுக்கு வந்தா தன்னுடைய கதவானது மூடப்பட்ட நிலையில் இருக்கு. வந்து கதவு வந்து தட்டாரு. தமிழரசி தமிழரசி கதவு தரு அப்படின்னு சொல்லி கதவு தட்டுறாங்க. ஆனா கொஞ்ச நேரம் ஆகுது, தமிழரசி கதவு தட்டவே இல்லை. ஸோ இப்போ அப்படியே என்ன பண்றாரு அப்படின்னா, பெட்ரூம் ஓரமா போய் பார்த்தா தன்னுடைய மனைவி திரும்பவும் சங்கர் என்று சொல்லக்கூடிய அந்த நபரோட உடம்புல ஒட்டு துணி கூட இல்லாம நிர்வாணமா உடல் இருக்கிறத பார்த்ததுமே இவர் கோபமாகறாரு. உடனே பக்கத்துல இருந்த ஒரு கட்டையை தூக்கின்னு போயிட்டு கதவுனுடைய டோரை உடைக்கிறாங்க. உடைச்சு உள்ள போனா இவங்க 2 பேரும் உடலுறவில் இருக்கிறத அப்படியே அப்பட்டமா பாக்குறாரு மணிகண்டன். இப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, மணிகண்டன் சங்கரை ஓங்கி அடிக்க ட்ரை பண்றாங்க. ஆனா தமிழரசி அந்த கட்டையை ஒடியாந்து பிடுங்கி அங்கிருந்து சங்கரை எஸ்கேப் ஆக வைக்கிறாங்க. உடனே சங்கர் என்ன பண்றாருன்னா அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாரு. இப்போ தமிழரசி மட்டும் மாட்டிக்கிறாங்க. தமிழரசி இவர் என்ன பண்றாரு அப்படின்னா சராமரி அடிச்சிடறாரு. தமிழரசி ஒரு நிலையில மயக்கம் போட்டு விழுந்துறாங்க. ஸோ என்னதான் மயக்கம் போட்டு விழுந்தாலும் அவங்க தகாத உறவில் இருந்தாலும் தன்னுடைய மனைவி இல்லையா, ஊர் உலகம் என்ன சொல்லும் அப்படின்றதுனால உடனே தண்ணி கொடுத்து அவங்கள தட்டி எழுப்பியிருக்கிறாங்க. இப்போ மணிகண்டன் என்ன பண்றாரு அப்படின்னா, தமிழரசி கிட்ட நீ வந்து எனக்கு இவ்வளோ துரோகம் பண்ணுவேன்னு நான் நினைக்கவே இல்லை, உனக்கு நான் உணவு, அதாவது சாப்பாட்டில் ஏதாவது குறை வச்சேன்னா, இல்லை வேற எதனையாவது உனக்கு நான் குறை வச்சேன்னா, இதுமாரி என்னுடைய மானத்தையே வாங்கிட்டியே அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவியை பயங்கரமாக எப்போ பார்த்தாலும் சிடுபிடு சிடுபிடுன்னு அவங்க வீட்டில் சண்டையில் நடந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் உணர்ந்த தமிழரசி இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்ககிட்ட நம்ம எவ்வளோ நாள் தான் இது மாதிரி திட்டு வாங்கிட்டு இருக்குது, எப்படியாவது மணிகண்டனை நம்ம தூக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராங்க. அதற்கு சங்கருடைய உதவியும் கேட்குறாங்க. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாத சங்கர் இப்போ என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஓகே உன்னுடைய கணவன் தேவையில்லையா அப்படின்னா நான் டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி என்னுடைய உறவினர் அழைச்சிட்டு உங்களுடைய ஏரியாவுக்கு வரேன். ஸோ உன்னுடைய கணவன் எப்போ வீட்டில் இருப்பான் அந்த டைமில் நீங்கள் சொல்லுங்கள், அவருக்கு நான் கால் பண்ணி மேற்கொண்டதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சங்கர் தமிழரசு கிட்ட சொல்லி கால் கட் பண்ண. இப்போ மணிகண்டனுக்கு ஒரு புது நம்பர்லேருந்து கால் வருது. அந்த எதிர்க்கு பேசின நபருடைய பெயர் வந்து கார்த்திக் ராஜா. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்கே வீடு ஒன்று கட்டணும், ஸோ வீடு கட்டுறதுக்கு நாங்கள் ரொம்ப நாள் மேஸ்திரி தேடிட்டு இருக்கிறோம், இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்தாங்க. ஸோ அதுதான் சாயந்தரம் ஈவினிங் ஒரு 7 மணி போல் இந்திரா புறவழிச்சாலை ஓரமாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல வாங்க, அங்கே உட்காந்து நம்ம பேசலாம். நான் மட்டும் இல்லாமல் என்னுடைய அண்ணன் தம்பிகள் ஒரு 2 பேர் இருக்கிறாங்க, மொத்தத்தில் நாங்கள் 3 பேர் இருப்போம், நீங்கள் வாங்க. இன்னைக்கு இரவு கரெக்டாக ஒரு 7 மணிக்கு போல் நீங்கள் இந்திரா புறவழிச்சாலை ஓரமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு இடத்துல வந்து நில்லுங்க, ஒரு பெண் வந்து உங்களை அழைச்சிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ இது
நாம அங்கே போனால் நம்ம இறந்துடுவோம் அப்படின்றது தெரியாத மணிகண்டன் என்ன பண்றாருன்னா, சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் கால் கட் பண்ணியிருக்கிறாரு. அதேமாரி இரவு 7 மணி ஆகுது. மணிகண்டன் என்ன பண்றாரு அப்படின்னா, தான் கூட ஒரு மனநலம் குன்றிய ஒரு இளம் வயது பையனை அழைச்சிட்டு அந்த பர்டிகுலர் இடத்துக்கு போறாரு. போனா சுவேதா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் அவங்க சொன்ன மாதிரியே மணிகண்டனை அழைச்சிட்டு போறாங்க. கொஞ்சம் தொலைவு போனதுமே சுவேதா என்ன பண்றாங்க அப்படின்னா, மணிகண்டன் கூட அழைச்சிட்டு போன அந்த மனநலம் குன்றிய அந்த நபரை ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அழைச்சின்னு போயிட்டு அங்க உட்கார வச்சுட்டு, இப்போ மணிகண்டன், கார்த்திக் ராஜா, கார்த்திக் ராஜாவினுடைய உறவினர் என்று சொல்லக்கூடிய மேலும் 4 பேர் இருக்கிறாங்க. இவங்க மொத்தத்துல 5 பேரும் உக்காஞ்சி அங்க வந்து ட்ரிங்கிங் பண்றாங்க. சரக்கு அடிக்கும்போது இப்போ மணிகண்டன் கிட்ட கேட்கறாங்க, நீங்களும் சரக்கு குடிப்பீங்களா, மது அருந்துவீங்களா அப்படின்னு சொல்லி. அதுக்கு மணிகண்டன் என்ன சொல்லியிருக்காருன்னா, தொடக்கத்தில் வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பிறகு எனக்கு அந்த பழக்கம் இருக்கு, சரி கொடுங்க, நான் தான் வந்து உங்க வீடெல்லாம் கட்டித்தர போறேனே, இன்னும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாளுக்கு மேல உங்க வீட்டாண்ட தங்கி தான் நான் வீடு வந்து கட்டி தருவேன் அப்படின்னு சொல்லி மணிகண்டன் இப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த சரக்கு வந்து வாங்கி குடிக்கிறாரு.
ஏற்படுத்திக்கலாம்.
அதுல மணிகண்டன் நினைச்ச மாதிரி அது வெறும் சரக்கு இல்ல, அதுல வந்து சைனடு கலந்துருக்கு அப்படின்னு கொஞ்சம் கூட தெரியாத மணிகண்டன் அதை வாங்கி குடிக்கிறாரு. குடிச்சிட்டு அங்கேயே இறந்தும் போயிறாரு. இப்போ மணிகண்டன் கூட அழைச்சிட்டு போன அந்த மனநலம் குன்றிய அந்த பையன் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு மணிகண்டன் கிட்ட வந்து பாக்குறாங்க. பார்த்ததுமே அவனுக்கு தூக்கி வாரி போட்டுது. இங்க 4 பேர் இருந்தாங்க, அவங்க யாரையுமே காணோம். மணிகண்டனை எழுப்பி பார்த்தா அவரே எழுந்துக்கவே இல்லை. நாம என்ன பண்றதுனே தெரியல அப்படின்றத உணர்ந்த அந்த மனநலம் குன்றிய நபர் நேரா வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டாரு. இந்த விஷயத்த அவர் வேற யாருக்கிட்டுமே சொல்லவே காணோம். ஸோ இப்போதான் பொழுது வெடிது. அந்த வழியா போன ஒரு நபர் பார்த்துட்டு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. ஸோ இப்போ அவங்களுடைய மனைவி கிட்ட வந்து அந்த விசாரணை நடத்தும் போது அவங்களுடைய மனைவிக்கு எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த இறப்பு சம்பந்தமா யாருக்காவது ஏதாவது தெரியுமா, அந்த டைம்ல அங்க யாராவது போனாங்களா அந்த வழியா அப்படின்னு சொல்லி தேடுறாங்க. அது மாதிரி தேடும்போது அந்த மனநலம் குன்றி அந்த பையன் என்ன பண்றான் அப்படின்னா வாண்டடா போலீஸ் கிட்ட வந்து சொல்றான், நானும் மணிகண்டனும் தான் அந்த டைம்ல நாங்க அங்க போனோம். அங்க போயிட்டு என்ன ஒரு பெண் அழைச்சிட்டு போனாங்க. நான் அங்க போயிட்டு ஒரு இடத்துல பர்டிகுலர் இடத்துல உட்காந்தா மணிகண்டன் கிட்ட இவங்க பேசிட்டு இருந்தாங்க. ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு நான் வந்து பார்த்தா மணிகண்டன் அங்க மூச்சு பேச்சு இல்லாம விழுந்து கிடந்தாரு. இதை பத்தி நான் நேத்தே சொல்லியிருப்பேன், ஆனா எனக்கு மனநலம் குன்றியதால அதை நான் ஒரு பெரிய பொருட்டாவே எடுத்துக்கல அப்படின்னு சொல்லி போலீஸ் கிட்ட வந்து அவர் சொல்ல, இப்போ அந்த பர்டிகுலர் டைம்ல மணிகண்டனுடைய மொபைல் போனுக்கு யாருடைய கால் வந்தது அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. அது மாதிரி பார்க்கும்போது கரெக்டா செங்கல்பட்டு திருக்கழிச்சூரை சார்ந்த கார்த்திக் ராஜா அவங்களுடைய நம்பர்ல இருந்தா கால் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் ஆகுது. அவங்கள போயிட்டு கைது பண்றாங்க. கைது பண்ணி விசாரணை பண்ணும்போது இந்த மணிகண்டனுடைய மனைவிக்கு இருந்த கள்ளக்காதல் அங்க தெரிய வருது. தெரிய வந்ததோடு இல்லாம இப்ப போலீஸ் என்ன பண்றாங்கன்னா சங்கரையும் கைது பண்றாங்க. கார்த்திக் ராஜா, சுவேதா இது மாதிரி சொல்லக்கூடிய அவங்களுடைய உறவையும் கைது பண்றாங்க. மணிகண்டனுடைய மனைவியும் கைது பண்றாங்க. கொண்டுன்னு போயிட்டு ப்ராப்பரா விசாரணை பண்ணும்போது இவங்க ரெண்டு பேருக்கு இருந்த இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பால தான் தன்னுடைய கணவனை கொலை பண்ணாங்க அப்படின்றது சொல்லி கன்ஃபார்ம் ஆகுது. இப்போ அந்த 6 நபர்களும் சிறையில வந்து களி சாப்பிட்டு இருக்கிறாங்க. ஓகே நண்பர்களே, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஏதோ வழுத்து பழைப்புக்காக தன்னுடைய ஊர்ல குறைவான சம்பளம் கிடைக்குது, வெளியூர் போனா கொஞ்சம் நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்ற எண்ணத்துல அவர் வெளியே போயிருக்கிறாரு. அங்க போயிட்டு தேவையில்லாத அஃபெக்ஷன் வந்து அது உறவு அப்புறம் கள்ளக்காதல் இது மாதிரி மாறி கடைசியில ஒரு கொலையில வந்து நிறுத்திட்டு இருக்குது. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த அந்த ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் குழந்தையுடைய நிலைமை யோசித்தா தான் ரொம்ப கஷ்டமா இருக்குது. அவங்க பள்ளிக்கு போகக்கூடிய குழந்தைகள் ஒருவேளை பள்ளிக்கூடத்துல சக நண்பர்களோடு ஏதாவது ஒரு சின்ன சின்ன சண்டை வந்தா கூட அப்ப என்ன சொல்லுவாங்க, உங்க அம்மா சிறையில் தானே இருக்கிறா, இது மாதிரி கொலை பண்ணவனுடைய பசங்க தானே நீங்க அப்படின்ற மாதிரி அந்த பசங்களுக்கு, அந்த 2 குழந்தைகளுக்கு இந்த சமூகத்துல மிகப்பெரிய ஒரு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துருக்குறாங்க தமிழரசி. ஸோ இது மாதிரி யாரும் இருக்காதீங்க. உங்களுடைய சுயநலத்தை மட்டும் பார்க்காதீங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தையும் கொஞ்சம் மனசுல வச்சு நீங்க செய்யக்கூடிய செயலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி இவ்வளோ நேரம் பொறுமையா இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.